அனைவருக்கும் வணக்கம். TMS பக்தர்கள் பேரவை களஞ்சியம் தொகுப்பிற்காக மக்கள் திலகம் MGR அவர்கள் நடித்த மலைக்கள்ளன் முதல் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் வரை உள்ள படங்களிலே இசை சக்கரவர்த்தி TM Soundararajan ஐயா நமது மக்கள் திலகத்திற்காக எப்படியெல்லாம் பாடல்களை பாடி வருகிறார் என்பதை நாம் வரிசையாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் மக்கள் திலகத்தினுடைய 75வது திரைப்படம் தாயின் மடியில். இந்த தாயின் மடியில் இயக்கம் ஏ சுப்பிரமணி. இந்த தாயின் மடியில் படத்தினுடைய இயக்கம் ஏ சுப்பராவ். இந்த படத்திலே மிக அருமையான பாடல்கள். முதல் பாடலாக தாயினுடைய பெருமையை பற்றி மிக அருமையாக TMS ஐயா அவர்கள் பாடியிருப்பார்கள். அதற்கு மிக அருமையாக மக்கள் திலகம் அவர்கள் நடித்திருப்பார்கள். என்ன பாடல்? எத்தனை இன்பங்கள் வந்தாலுமே, எத்தனை செல்வங்கள் வந்தாலுமே, அத்தனையும் ஒரு தாயாகுமா அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த உணர்ச்சி பெருக்கு அப்படி இருக்கும் மக்கள் திலகத்தினுடைய நடிப்பு. தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா தொடர்ந்து பாடுறதை நம்ம பார்த்து ரசிக்கலாம். வாருங்கள்.
எத்தனை செல்வங்கள் வந்தாலுமே, எத்தனை இன்பங்கள் தந்தாலுமே, அத்தனையும் ஒரு தாயாகுமா? அம்மா அம்மா அம்மா, எனக்கது நீயாகுமா? தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் துயரம் தெரிவதில்லை.
தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் துயரம் தெரிவதில்லை, துயரம் தெரிவதில்லை. தாயின் வடிவில் தெய்வத்தை கண்டால் வேறொரு தெய்வம் இல்லை, வேறொரு தெய்வம் இல்லை. தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் துயரம் தெரிவதில்லை. 10 மாதம் பொறுமை வளர்த்தேன் பூமியை மிஞ்சிடுவாள், பூமியை மிஞ்சிடுவாள். வெள்ளை மனதை தொட்டிலாக்கி, வெள்ளை மனதை தொட்டிலாக்கி பிள்ளையை கொஞ்சிடுவாள், பிள்ளையை கொஞ்சிடுவாள். தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் துயரம் தெரிவதில்லை. அன்பில் மலரும் அற்புதம் எல்லாம் அன்னையின் விளையாட்டு. அலையும் மனதை அமைதியில் வைப்பது அன்னையின் தாலாட்டு. என்னை பார்த்த அன்னை முகத்தை ஏழை பார்த்ததில்லை, என்னை பார்த்த அன்னை முகத்தை ஏழை பார்த்ததில்லை. கண்ணே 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 என்று கொஞ்சிய வார்த்தை காதில் கேட்டதில்லை, காதில் கேட்டதில்லை, காதில் கேட்டதில்லை.
அடுத்தது ஒரு வழக்கமான காதல் பாடல். மக்கள் திலகமும் அபிநய சரஸ்வதி சரோஜா தேவி அவர்களும் நடித்தது. நமது ஐயா இசை சக்கரவர்த்தி TMS அவர்களும் சுஷிலா அவர்களும் அருமையாக பாடியிருப்பார்கள்.
என்னை பார்த்து எதை பார்த்தாலும் எதுவும் நானாகும், என்னை பார்த்து எதை பார்த்தாலும் எதுவும் நானாகும், எதுவும் நானாகும் அப்படின்னு சொல்லிட்டு வரோம். மிக அருமையான பாடல், வாருங்கள் பார்ப்போம்.
என்னை பார்த்து, என்னை பார்த்து எதை பார்த்தாலும் எதுவும் நானாகும். என்னை பார்த்து எதை பார்த்தாலும் எதுவும் நானாகும், எதுவும் நானாகும்.
உன்னை பார்த்து, உன்னை பார்த்து எதை பார்த்தாலும் எதுவும் தேனாகும். உன்னை பார்த்து எதை பார்த்தாலும் எதுவும் தேனாகும், எதுவும் தேனாகும்.
ஓவிய பாவை பூவித தேவை காலமெல்லாம் நான் வரலாமா? ஓவிய பாவை பூவித தேவை காலமெல்லாம் நான் வரலாமா? காலமெல்லாம் நான் வரலாமா?
காதல் தலைவன் கைகளிலே என் கட்டழகை, காதல் தலைவன் கைகளிலே என் கட்டழகை நான் தரலாமா? கட்டழகை நான் தரலாமா?
என்னை பார்த்து எதை பார்த்தாலும் எதுவும் நானாகும், எதுவும் நானாகும். மைவிழி சிட்டு மல்லிகை மொட்டு, மைவிழி சிட்டு மல்லிகை மொட்டு, கையருகே கொஞ்சம் வர வேண்டும், கையருகே கொஞ்சம் வர வேண்டும்.
கண்கள் பட்டு கைகள் தொட்டு கண்ணியின், கண்கள் பட்டு கைகள் தொட்டு கன்னியின் மனதை பெற வேண்டும், கன்னியின் மனதை பெற வேண்டும். உன்னை பார்த்து எதை பார்த்தாலும் எதுவும் தேனாகும்.
செக்கச் செவந்த கன்னம் இரண்டு சக்கரையோ இல்லை கற்கண்டோ, செக்கச் செவந்த கன்னம் இரண்டு சக்கரையோ இல்லை கற்கண்டோ, சக்கரையோ இல்லை கற்கண்டோ.
பருவம் வந்ததும் பக்கம் வந்தவர் பாவலனோ, பருவம் வந்ததும் பக்கம் வந்த பாவலனோ இல்லை காவலனோ, பாவலனோ இல்லை காவலனோ.
என்னை பார்த்து எதை பார்த்தாலும் எதுவும் நானாகும்,
உன்னை பார்த்து எதை பார்த்தாலும் எதுவும் தேனாகும்,
எதுவும் நானாகும்,
எதுவும் தேனாகும்.
அடுத்த பாடல் மேடை நாடகத்திலே கூத்துப்பட்டையிலே பாடுவதைப் போல ஒரு அமையப்பெற்ற பாடல். இந்த பாடலிலே நடித்து இருப்பவர்கள் நமது மக்கள் திலகம் MGR அவர்களும் அபிநய சரஸ்வதி சரோஜா தேவி அவர்களும். இதுல என்ன சிறப்புன்னு சொன்னா பொய்க்கல் குதிரை வச்சுக்கிட்டு ஆடுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கும் இந்த பாடல். ஐயா வந்து ரொம்ப நல்லா பாடியிருப்பாங்க. என்ன பாட்டு? ராசாத்தி காத்திருந்தா ரோஜா போல பூத்திருந்தா, ராஜாத்தி காத்திருந்தா ரோஜா போலே பாடி வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மனோரமா இன்னொரு நடிகை எல்லாருமே அந்த நாதஸ்வரமும் மேளமும் அடிச்சுக்கிட்டு வர்ற ஆரம்ப சீனே ரொம்ப பிரமாதமா இருக்கும். இசை ரொம்ப நல்லா இருக்கும். பாடலை பார்த்து கொண்டே ரசிக்கலாம். வாங்க பார்ப்போம்.
தளக்கு தக ஜும் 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 தக தளக்கு தளக்கு தக ஜும் ஜும் தா தளக்கு தளக்கு தக ஜும் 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 தக தளக்கு தளக்கு தக ஜும் ஜும் தா. ஹே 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 ஹே.
ராஜாத்தி காத்திருந்தா ரோஜா போலே பூத்திருந்தா. ராஜாத்தி காத்திருந்தா ரோஜா போலே பூத்திருந்தா.
ராஜாவும் ஓடி வந்தார் ராகத்தோடே பாடி வந்தார். ராஜாவும் ஓடி வந்தார் ராகத்தோடே பாடி வந்தார்.
ராஜாத்தி காத்திருந்தா ரோஜா போலே பூத்திருந்தா.
ராஜாவும் ஓடி வந்தார் ராகத்தோடே பாடி வந்தார்.
மான் கொடுத்த கண்களுக்கு மை கொடுத்த வா மாமா. மயக்கத்தில் இருக்கையிலே கை கொடுத்த வா மாமா. மான் கொடுத்த கண்களுக்கு மை கொடுத்த வா மாமா. மயக்கத்தில் இருக்கையிலே கை கொடுத்த வா மாமா. காலங்கள் மாறி போகும், காதல் மட்டும் மாறுவதில்லை. வா மாமா வா மாமா வா மாமா வா மாமா.
வரலாமா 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 வரலாமா.
ராஜாத்தி காத்திருந்தா ரோஜா போலே பூத்திருந்தா.
ராஜாவும் ஓடி வந்தார் ராகத்தோடே பாடி வந்தார். சின்ன பெண் வாசலுக்கு சீரெடுத்து வரலாமா? ஊரெல்லாம் போய் வரவே தேரெடுத்து வரலாமா? சின்ன பெண் வாசலுக்கு சீரெடுத்து வரலாமா? ஊரெல்லாம் போய் வரவே தேரெடுத்து வரலாமா? காலங்கள் மாறி போகும், காதல் மட்டும் மாறுவதில்லை. வரலாமா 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 வரலாமா.
வா மாமா வா மாமா வா மாமா வா மாமா. ராஜாத்தி காத்திருந்தா ரோஜா போலே பூத்திருந்தா.
ராஜாவும் ஓடி வந்தார் ராகத்தோடே பாடி வந்தார்.
ஆடிலே அரும்பானே மலரானே. புரட்டாசி போன பின்னே ஐப்பசியில் வா மாமா. ஆடியிலே அரும்பானேன், ஆவணியில் மலரானேன், புரட்டாசி போன பின்னே ஐப்பசியில் வா மாமா. காலங்கள் மாறி போகும், காதல் மட்டும் மாறுவதில்லை. வா மாமா, வா மாமா, வா மாமா, வா மாமா.
வரலாமா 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 வரலாமா.
ராஜாத்தி காத்திருந்தா ரோஜா போலே பூத்திருந்தா.
ராஜாவும் ஓடி வந்தார், ராகத்தோடே பாடி வந்தார். நீ முடிச்ச கூந்தலுக்கு பூ முடிக்க வருவேனே, நாள் பார்த்து நலம் பார்த்து கை பிடிக்க வருவேனே. நீ முடிச்ச கூந்தலுக்கு பூ முடிக்க வருவேனே, நாள் பார்த்து நலம் பார்த்து கை பிடிக்க வருவேனே. காலங்கள் மாறி போகும், காதல் மட்டும் மாறுவதில்லை ராஜா.